Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி, அவரா அச்சுச்சா அவர் பயங்கரமானவராச்சே, அவர்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாக நடந்து கேட்பான்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை யாருன்னு கேட்கும்போது அது சினிமாவில் வந்த வசனம். ரியலாகவே பாருங்க, ஒருத்தரோட பேரை சொல்லி இவர் தான் அப்படின்னு சொன்னா இவரா பா அடேங்கப்பா, அவரை பற்றி ஒருத்தரும் ஒரு பயனும் குறைய சொல்ல முடியாதுன்னு சொல்லக்கூடிய அவருன்னு சொன்ன அந்த அவருக்கு பின்னாடி இருந்த அவரு இன்னைக்கு வெளியே வந்திருக்காரு. அவர் கிடையாது, அவர் சம்பந்தமான ஒரு விஷயம் பாருங்க வெளியே வந்து ரொம்ப வைரலாயின்னு இருக்கு. அது என்னன்றதை பாருங்க. இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டு போயிடுறோம். நம்ம காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் யார் யார் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பண்ணிடுவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப். ஏன்னா சப்ஸ்கிரைப் யாருக்கு அதிகப்படியாக தேவைப்படுதுன்னு சொன்னால் சர்வருக்கு. ஒரு வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னால், நம்ம பதிவிடுகின்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு வரணும்னு சொன்னால் சர்வருக்கு பாருங்க அதிகப்படியாக தேவைப்படுவது சப்ஸ்கிரைப். ஒரு முதல்வர் எப்படி இருக்கணும்னு சொன்னால் இந்த சினிமாவை பாருங்க, அந்த சினிமாவை பாருங்க, இந்த சினிமாவை பாருங்க, அந்த சினிமாவில் வருகின்ற முதல்வரை போல ஆட்சியை கொடுங்க. முக்கியமாக அந்த சினிமாவுக்குள்ள வருகின்ற முதல்வர் மக்களுக்கு நல்லது செய்வதை போலவே ரியலாகவே பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு சில சினிமாவை முன்னுதாரணமாக காட்டி அதை போல இருங்க, அதை போல ஆட்சி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக குறிப்பிட்டு ஒரு படத்தோட பேரை சொல்லணும்னு சொன்னால் சங்கர் இயக்கி அர்ஜுன் ஹீரோவாக நடித்த முதல்வன் திரைப்படம். ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நான் உட்கார்ந்து இருக்கிற முதல்வர் நாற்காலியை நீ உட்கார்ந்து பதவியில் இருந்து பாரு, அப்பதான் என்னோட நாற்காலி ஒரு முள் படுக்க, என்னோட தலையில் இருக்கிறது முள் கீழ நீ உணர்வேன்னு சொல்லி ஒரு நாள் முதல்வராகும் வாய்ப்பை பாருங்க. அந்த படத்துக்குள்ள வருகின்ற முதல்வர் அர்ஜுனுக்கு கொடுக்குறாரு. கொடுக்கப்படுகின்ற அந்த ஒரு நாள் முதல்வர் பதவியில் பாருங்க, மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த நல்லது எல்லாத்தையும் செஞ்சு மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கி அதற்கு பிறகு இவர் தான் நிரந்தர முதல்வராக வரணும்னு ஒட்டுமொத்தமான மக்கள் கோரிக்கை வைத்ததற்கு பிறகு அந்த படத்தில் பாருங்க அவர் தேர்தலில் நின்று போட்டி போட்டு முதல்வராக ஆகிறார், நல்ல ஆட்சியை கொடுக்குறாரு. என்னப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த அந்த முதல்வன் திரைப்படத்தை பற்றி திரைவிமர்சனம் இப்போ கொடுக்க போறீங்களா? முதல்வன் திரைப்படத்துக்குள்ள வருகின்ற முதல்வர் கதாபாத்திரத்தை குறித்து சொல்றோம். இப்படி ஒரு முதல்வர் இருக்க மாட்டாரா அப்படின்னு பாருங்க கேட்டிருந்தாங்க. இருக்க மாட்டாரான்னு கேட்கக்கூடாது, இருக்காரு. யார் தெரியுங்களா?
జగనన్న జగనన్న జగమంతా నీతో,
ஆந்திராவில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியோட பாடல் ஜெகனண்ணா ஜெகனண்ணா என்று தொடங்கும் பாடல் ரொம்ப பிரபலமானது.
జగనన్న జగనన్న జనులంతా నీతో.
திரைப்படங்களில் பாருங்க, கற்பனை வழியாக உருவாக்கப்படுகின்ற முதல்வர் கதாபாத்திரத்தை நம்ம ஸ்கிரீனில் பார்த்துருப்போம். ஆனால் திரைப்படங்களில் வருவதை போன்ற முதல்வர் இவர்தான் சொல்லி ஆந்திராவில் கொண்டாடப்பட்டவர். அப்போ என்னப்பா திரைப்படத்தில் வருகின்ற முதல்வரை போல அவர் இருந்தார்னு சொன்னா அப்போ தமிழ்நாட்டில் யாருமே இல்லைங்களா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உட்பட அப்படின்னு சொல்ல வரியாப்பா? ஏன்பா ஏன் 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 இப்படி கூடவே இருந்து குழி பறிக்கிற மாதிரி ஏன் இந்த வேலையெல்லாம் பார்க்குறப்பா? இந்த காணொலிக்குள்ள வரப்போற கண்டென்ட் தமிழ்நாடு அரசியல் மற்றும் ஆந்திரா அரசியலை ஒப்பிட்டு அல்ல, முழுக்க முழுக்க இந்த காணொலிக்குள்ள ஆந்திராவை குறித்த அரசியல் குறிப்பிட்டு தான் வரப்போகுது. ஏன்பா தேவையில்லாமல் தமிழ்நாடு அரசியல் உள்ளே இருக்கிறீங்க? சரி சரி போ போ, பொழைச்சி போ, நேரம்ப்பா இருக்கட்டும். இப்போதைக்கு பாருங்க, ஆந்திராவில் வைரலாகி கொண்டிருக்கும் இந்த விஷயத்தை நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ ஜெகன் மோகன் ரெட்டி, இது அவருடைய ஃபுல் நேம். ஆனால் இந்த காணொலி முழுக்க நம்ம ஜெகன் அப்படின்னு சொல்லுவோம், புரிஞ்சுக்கங்க. இந்த ஜெகன் மோகன் ரெட்டி அவர்களை குறித்து தான் சொல்கிறோன்னு சொல்லி. யார் இந்த ஜெகன்? ஒய்எஸ்ஆர் என்கின்ற காங்கிரஸ் கட்சியை எப்படி, எப்போது, எதற்காக உருவாக்கினார் ஜெகன்மோகன் ரெட்டி? மறைந்த முன்னாள் ஆந்திரா முதல்வரான ஒய்எஸ்ஆர் ராஜசேகர ரெட்டி என்பவரின் மகன்தான் பாருங்க இந்த ஜெகன் என்பவர். ஆரம்ப காலகட்டத்தில் ஜெகன் கடப்பா தொகுதியோட எம்பியாக இருந்தாலும் அவருடைய முழு கவனமும் அவருடைய பிசினஸ்ல இருந்தது. ஜெகனின் தந்தையான ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆந்திர முதல்வராக இருந்த சமயத்தில் ஹெலிகாப்டர்ல டிராவல் பண்றாரு. அவர் டிராவல் பண்ண ஹெலிகாப்டர் பாருங்க, கண்ட்ரோல் ரூமுக்கு வருகின்ற சிக்னல் வந்து கட் ஆயிடுது. ஆந்திர முதல்வர் ராஜசேகர் அவர்கள் டிராவல் பண்ண அந்த ஹெலிகாப்டரோட சிக்னல் கட் ஆனதால அந்த ஹெலிகாப்டர் எக்ஸாக்டா எங்க இருக்குன்ட்டு யாருக்குமே தெரியாம போயிடுச்சு. செயற்கைக்கோள் மூலமாக கூட தேடி பார்க்கறாங்க. ஆனா பாருங்க, அந்த ஹெலிகாப்டர் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. மறுநாள் காலையில பாருங்க, நல்லமரா அப்படின்ற ஒரு வனப்பகுதியில் ராஜசேகர் அவர்கள் டிராவல் பண்ண அந்த ஹெலிகாப்டர் வெடித்து சிதறிய நிலையில் கண்டெடுக்கிறாங்க. ராஜசேகர் அவர்களோடு டிராவல் பண்ண மொத்தமாக அஞ்சு பேர் இறந்து போயிடுறாங்க. ஸோ ஆந்திர முதல்வர் ராஜசேகர் அவர்களின் மறைவிற்கு பிறகு அடுத்து முதல்வராக யார் வரணும்ன்ட்டு லிஸ்ட் பேச்சு போயின்னு இருக்கும்போது ராஜசேகர் அவர்களின் மகனான ஜெகன் அவர்களையே முதல்வராக ஆக்கிடலாம், தப்பு கிடையாதுன்னு சொல்லி அவருடைய பேரை பரிந்துரைக்கப்பட்ட நிலையில், சேச்சா அவரெல்லாம் முதல்வர் ஆக்க முடியாதுங்க. அவருக்கு என்ன தெரியும்? எம்பியா இப்போதைக்கு இருக்கிறாரு, ஆனால் அவருடைய முழு கவனமும் அவர் நடத்துகிற பிஸ்னஸில் தான் இருக்கு. ஆனால் அவருடைய தந்தையான ராஜசேகர் அவர்கள் அப்படி கிடையாது. அவர் பல வருடங்களாக கட்சியில் இருந்திருக்காரு காங்கிரஸில். முதல்ல எம்எல்ஏவாக இருந்து அப்புறம் படிப்படியாக முன்னேறி கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து தான் ராஜசேகர் அவர்கள் முதல்வர் பதவிக்கு வந்தார். ஆனால் ஜெகன் அப்படி கிடையாது. ஸோ அவரெல்லாம் முதல்வராக அறிவிக்க முடியாதுன்னு சொல்லி காங்கிரஸ் தலைமையிடம் ராஜசேகரன் மறைவுக்கு பிறகு ரோசையா என்பவரை முதல்வராக அறிவிக்கிறாங்க. அங்கிருந்து ஆரம்பிக்குது ஜெகன் மற்றும் அவருடைய ஆதரவாளர்களுக்கும் காங்கிரசுக்கும் இடையே பனிப்போர். கடப்பா தொகுதியின் எம்பியாக இருந்த ஜெகன் அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் சாட்சி அப்படின்ற ஒரு செய்தித்தாளை ஆரம்பிக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் சாட்சி அப்படின்ற ஒரு டிவி ஆரம்பிக்கிறார். ஜெகன் அவர்கள் ஆரம்பித்த அந்த சாட்சி செய்தித்தாள் மற்றும் சாட்சி டிவியில் பாருங்க, காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கிற சில பல தலைவர்களை குறித்து விமர்சனம் பண்ற மாதிரி செய்தியெல்லாம் வெளியாகுது. இது பாருங்க, காங்கிரஸோட மேலிடத்துக்கு வந்து எரிச்சலையும் கோபத்தையும் மூட்டுதான். என்னப்பா இது, இதே போலாம் பண்றாரு, சரியில்லையே, தப்பாச்சேன்னு சொல்லி நிறைய ப்ரெஷர் வந்ததுக்கு அப்புறம் பாருங்க, அவங்க வெளியிட்ட செய்தியெல்லாம் அருமை பண்றாங்க. ஜெகன் அவர்களின் தந்தையான ராஜசேகர் அவர்கள் மறைந்து கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் கழித்து தன்னுடைய செல்வாக்கு மக்கள்கிட்ட எப்படி தான் இருக்கு அப்படின்னு செக் பண்றதுக்காகத்தானா என்னமோ தெரியல, திடீர்னு பாருங்க ஒரு பாத யாத்திரை போகணும்னு முடிவு பண்றாரு. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. தான் பாத யாத்திரை தொடங்குவதன் மூலமாக மக்கள்கிட்ட நம்மளோட செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் அதே சமயத்தில் பாருங்க, அவருடைய தந்தையான ராஜசேகர் அவர்களின் மறைவு செய்தியை கேட்டுவிட்டு அதிர்ச்சியில் இறந்தவர்கள் ஏராளம். மாரடைப்பின் காரணமாக இறந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி இரண்டு, தற்கொலை செய்து கொண்டவர்களின் எண்ணிக்கை அறுபது. ஸோ இறந்தவர்கள் அனைவரது குடும்பத்தினருக்கும் நான் நேரடியாக போய் ஆறுதல் சொல்ல போறேன்னு சொல்லி மக்களை சந்திக்கும் யாத்திரையாக பாருங்க இந்த யாத்திரையை தொடங்குறாரு ரெண்டாயிரத்தி பத்துல. அந்த யாத்திரையை தொடங்கிய பிறகு தான் தெரியுதான் பாருங்க மக்கள் கிட்ட ஒய்எஸ்ஆர் குடும்பத்திற்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி. நாளுக்கு நாள் பாருங்க அந்த யாத்திரையின் மூலமாக ஒய்எஸ்ஆர் குடும்பத்திற்கு செல்வாக்கு அதிகமாக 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 காங்கிரஸ் கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய நெருடலாகவும் தலைவலியாகவும் உருவாச்சான். இந்த நிலையில் தான் பாருங்க ஆந்திரா முதல்வராக இருந்த ரோசையா அவர்களுக்கு பதிலாக கிரண்குமார் ரெட்டி அவர்களை முதல்வராக காங்கிரஸ் கட்சி அறிவிக்கிறாங்க. அதற்கு காரணம் பாருங்க, அந்த சமயத்தில் ரோசையா அவர்கள் முதல்வராக இருந்த அந்த சமயத்தில் தெலுங்கானா மற்றும் ஆந்திரா பிரிவினை சம்பந்தமான பேச்சு போராட்டம் நாளுக்கு நாள் அதிகமான காரணத்தினால் இந்த பதவி பொறுப்பு மாற்றம்னு அறிவிக்கிறாங்க. ஜெகன் அவர்கள் பாத யாத்திரை தொடங்கிய பிறகு மக்களிடையே நாளுக்கு நாள் அவருக்கு ஆதரவு பெருகி வருவதை பார்த்துவிட்டு ஒருவேளை ரோசையா அவர்களுக்கு பதிலாக ஜெகன் அவர்களைத்தான் முதல்வராக ஆக்கிறதுக்கு பிளான் பண்றாங்களோ காங்கிரஸ் அப்படின்னு பாருங்க ஜெகன் அவர்களின் ஆதரவாளர்கள் எதிர்பார்ப்போடு இருந்தாங்களாம். ஆனால் ரோசையா அவர்களுக்கு பதிலாக காங்கிரஸ் கட்சி முதல்வராக அறிவித்தது கிரண்குமார் ரெட்டி என்பவரை. இது மேலும் மேலும் வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல ஜெகன் மற்றும் ஜெகன் அவர்களின் ஆதரவாளர்களுக்கு எரிச்சல் தான் அதிகமாகச்சான். அப்பதான் பாருங்க ஜெகன் அவர்கள் ஒரு முடிவு எடுக்கிறாரு. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் தான் இருந்த எம்பி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸ் கட்சியை விட்டு விலகி வராரு. காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்து சரியாக ஏழு தினங்கள் கழித்து விவசாயிகளின் நலனுக்காக உண்ணாவிரதம் இருக்க போறோம்னு சொல்லி ஜெகன் அவர்கள் அறிவிச்சு நாற்பத்தி எட்டு மணி நேரம் தொடர் உண்ணாவிரதம் இருக்காரு. பிறகு இரண்டாயிரத்தி பத்து டிசம்பர் மாதத்தில் ஜெகன் பாருங்க ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. சரியாக நாற்பத்தி ஐந்து தினங்கள் கழித்து நான் ஒரு புது கட்சி ஆரம்பிக்க போறேன்றாரு. நாற்பத்தி ஐந்து தினங்கள் கழித்து அவர் ஆரம்பிக்க போகும் புதிய கட்சியின் பெயரை அறிவிக்கிறார், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். அந்த சமயத்தில் தான் பாருங்க ரெண்டு இடைத்தேர்தல் வருது. ஒன்று சட்டமன்ற தொகுதிக்கு, இன்னொன்று எம்பி தொகுதிக்கு. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கடப்பா தொகுதியின் எம்பி பதவியை ராஜினாமா செய்தது ஜெகன் அவர்கள் மட்டும் கிடையாது, ஜெகன் அவர்களின் தாயாரான விஜயா அம்மா இருந்த புலிவந்துல்லா எம்எல்ஏ பதவி சேர்த்து. ஸோ புலிவந்துல்லா சட்டமன்ற தொகுதிக்கும் சரி கடப்பா எம்பி தொகுதிக்கும் ஒரே சமயத்தில் பாருங்க இடைத்தேர்தல் வருது. அந்த வந்த இடைத்தேர்தலில் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. புலிவந்துல்லா சட்டமன்ற தொகுதியில் பாருங்க விஜயா அம்மா நிற்கிறாங்க, கடப்பா தொகுதியில் பாருங்க ஜெகன் நிற்கிறாரு. அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெகன் அவர்கள் ஜெயிக்கிறார் கடப்பா தொகுதியில் எம்பியாக. புலிவந்துல்லா சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விஜய அம்மா அவர்கள் பாருங்க எண்பத்தி ஐந்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க. ஜெகன் அவர்கள் புதிதாக தொடங்கிய தனது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி மூலம் போட்டியிட்ட ரெண்டு தொகுதியிலும் பாருங்க எம்எல்ஏ எம்பி ரெண்டுத்திலுமே ஜெயிச்சிடுறாங்க. நாளுக்கு நாள் ஜெகன் அவர்களுக்கு மக்களிடையே செல்வாக்கு அதிகமாக வளர்ந்து கொண்டிருந்த நிலை நல்லா தான் போயிருந்தது அப்படின்னு நல்லா தான் போயிருந்தது. டக்குன்னு பாருங்க இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் சிபிஐ ரெய்டு வருது. இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையிலான ராஜசேகர் அவர்கள் ஆட்சியில் இருந்த அந்த சமயத்தில் ஜெகன் அவர்கள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும் அவர் செய்கின்ற தொழிலில் பாருங்க அதிகப்படியானவர்கள் நிறைய முதலீடு செய்ததாகவும் சொல்லி பாருங்க சிபிஐ ரெய்டு பண்றாங்க. அதை தொடர்ந்து ஜெகன் அவர்கள் பாருங்க கைது செய்யப்படுகின்றார். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாதங்களுக்கு மேலே அவர் சிறையில் இருந்திருக்காரு. ஆனால் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்க்கப்பட்டதாக அவர் மீது பொய் வழக்கெல்லாம் போட்டு அவர் சிறைக்கு அனுப்பியிருக்காங்க. அதற்கு காரணம் வருகின்ற இடைத்தேர்தல் பதினெட்டு சட்டமன்ற தொகுதி மற்றும் ஒரு எம்பி தொகுதிக்கு வருகின்ற இடைத்தேர்தலில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பாக யாரும் போட்டி போடக்கூடாது. அப்படி போட்டி போட்டாலும் ஜெகன் அவர்கள் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அதற்காக வாண்டடாக பர்பஸாக பாருங்க அவர் மீது பொய் வழக்கெல்லாம் போட்டு உள்ள தள்ளியிருக்காங்க. ஆனால் என்னதான் பண்ணாலும் நாங்கள் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு எம்பி தொகுதியிலையும் வேட்பாளர் நாங்கள் நிறுத்தியே தீர்வோம்னு சொல்லி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பாக அந்த பதினெட்டு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு எம்பி தொகுதிக்கும் அந்த இடைத்தேர்தலில் வேட்பாளராக நிறுத்தப்படுறாங்க. பதினெட்டு தொகுதியில் பதினஞ்சு தொகுதியில் பாருங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி வின் பண்ணுறாங்க. ஒரு எம்பி தொகுதியிலையும் அவங்க தான் வின் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு பல கட்ட சட்ட போராட்டத்திற்கு பிறகு பதினாறு மாதங்கள் கழித்து சிறையில் இருந்த ஜெகன் அவர்கள் விடுதலையாகிறார். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆந்திராவோட சட்டமன்ற தேர்தலில் பாருங்க ரெண்டு கட்சி பெரிய அளவில் போட்டி போடுறாங்க. ஒன்று தெலுங்கு தேசம் கட்சி மற்றும் நம்ம மோடி அவர்கள் கட்சி இணைந்து கூட்டணியாக போட்டி போடுறாங்க. இரண்டாவது ஜெகன் அவர்கள் கட்சியான ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி போட்டி போடுறாங்க. மூன்றாவதாக காங்கிரஸ் கட்சி களத்தில் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாருங்க தெலுங்கு தேசம் கட்சிக்கும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கும் தான் பாருங்க கடுமையான போட்டி. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் நடந்த அந்த தேர்தலில் பாருங்க நூத்தி ரெண்டு இடங்களில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஜெயிக்கிறாரு. அறுபத்தி ஏழு இடங்களில் பாருங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியான ஜெகன் அவர்கள் ஜெயிக்கிறார். ஆந்திரா தெலுங்கானா பிரிவுக்கு முன்பாக வந்த கடைசி தேர்தல் அந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆந்திராவில் வந்த கடைசி தேர்தல். அதற்கு பிறகு பாருங்க ஆந்திரா தெலுங்கானா பிரியுது. ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும்னு சொல்லி வலியுறுத்துறாங்க. ஆனால் மோடி அவர்களின் தலைமையிலான அமைந்த அந்த அரசு ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு குரலை பாருங்க கேட்கவே இல்லைங்களா? கேட்கலீங்களா? நீங்க கேட்க மாட்டீங்க இல்லைங்களா? ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்காத காரணத்தினால் நான் எனது பதவியை ராஜினாமா பண்றேன்னு சொல்லி ஜெகன் அவர்கள் பாருங்க அவர் இருந்த எம்பி பதவியை ராஜினாமா பண்றாரு. என்னப்பா இது, நம்ம முதல்வராக இருக்கிறோம், ஆனா பாருங்க அவர் ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கலான்ட்டு அவர் பதவியை ராஜினாமா பண்ணி மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுத்துக்க பார்க்கறாரு. தப்பாச்சே, நம்மளும் தப்பானுமே பண்ணிடுவோம். சிறப்பு அந்தஸ்து கொடுக்க மாட்டீங்களா சார் நீங்க? இப்போதைக்கு கொடுக்குற மாதிரி ஐடியா இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க போலுக்கு. அப்போ பாருங்க நீங்க ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்காத காரணத்தினால் மோடி அவர்கள் கட்சியோடு நாங்கள் வைத்துக் கொண்டிருந்த கூட்டணியை நாங்கள் மூர்ச்சிக்கிறோம்னு சொல்லி அப்போ அந்த சமயத்தில் பாருங்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் மோடி அவர்கள் கட்சியோடு வைத்திருந்த கூட்டணியை முறிச்சு வெளியே வந்தார். பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாருங்க ஆந்திரா சட்டமன்ற தேர்தல் வந்த அந்த சமயத்தில் மீண்டும் கடுமையான இரண்டு கட்சிகளிடையே போட்டி. ஆனால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் இருந்த கள நிலவரம் அப்படியே பாருங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டோட்டலாக மாறிடுச்சு. நூத்தி ஐம்பத்தி ஓரு இடங்களில் பாருங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்து முடிந்த ஆந்திரா சட்டமன்ற தேர்தலில் பாருங்க ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சு ஜெகன்மோகன் அவர்கள் முதல்வராக பதவி ஏற்கிறார். முதல்வர் பதவிக்கு வருவதற்கு முன்பாக அவர் என்னென்ன மக்களுக்கு நான் வந்தா செய்வேன்னு சொன்னாரோ அதை விட அதிகமாக தான் செய்யறதா செய்தியெல்லாம் வந்துட்டே இருந்தது. அவர் நிறைய செஞ்சார். மக்கள் நலத்திட்டங்கள் நிறைய உருவாக்குனார். மக்களுக்கு தேவைப்படுகின்ற விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு. திரைப்படங்களில் வருகின்ற கற்பனை வழியாக பார்த்த முதல்வரை நம்ம கண்ணுக்கு முன்னாடி நேரடியாக பார்த்துனுக்கிறோம்னு சொல்லி ஜெகன் அவர்களை ஆந்திரா மக்கள் கொண்டாடினாங்க. அதற்கு பிறகுதான் பாருங்க, why not one seventy five, இது ட்ரீம், ஜெகன் அவர்களோட கனவு. Why not one seventy five, அதாவது நூற்றி எழுபத்தி ஐந்து தொகுதி மொத்தம் ஆந்திராவில் நூற்றி எழுபத்தி ஐந்து தொகுதிகளில் நூற்றி ஐம்பத்தோரு இடத்த நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜெயிச்சிட்டோம். ஸோ மிச்சம் இருக்கிறது ஒரு இருபத்தி நாலு தொகுதி. ஏன் அதை மொத்தமாக நம்ம கைப்பற்ற முடியாது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில்? நம்ம மீது தான் மக்கள் அதிகப்படியாக நம்பிக்கை வச்சுருக்காங்க இல்லைங்களா, செல்வாக்கு இருக்குது இல்லைங்களா. So why not one seventy five. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் மாறியது என்னங்க? கள நிலவரம் எல்லாருக்குமே தெரியும். தெலுங்கு தேசம் பார்ட்டி வின் பண்ணிட்டாங்க. நூற்றி முப்பத்தி அஞ்சு சீட்டு பாருங்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் கட்சியான தெலுங்கு தேசம் வின் பண்ணியிருக்கு. பவன் கல்யாணோட கட்சியான ஜனசேனா பார்ட்டி பாருங்க இருபத்தி ஒரு சீட்டு வின் பண்ணியிருக்காங்க. நூற்றி ஐம்பத்தோரு சீட்டு நம்ம வாங்கிட்டோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். Why not one seventy five அப்படின்னு கனவுல இருந்தவங்களோட ஒட்டுமொத்தமான ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி வெறும் பதினோரு சீட்டு மட்டுமே பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயிச்சிருக்காங்க. இதற்கு பிறகுதான் பாருங்க நம்ம சினிமாவில் பார்த்த முதல்வர் மாதிரி இருந்த ஜெகன் அவர்கள் இப்படியாப்பா இருந்தாரு, அச்சச்சா அவரா, அவர் அப்படிலாம் கிடையாதே, அவரா இப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு உண்டான செய்தி ஒன்னொன்னா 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 வெளியே வந்து நிற்குது. அதில் மிக முக்கியமாக ஆந்திரா மாநிலத்தில் மட்டும் கிடையாதுங்க, ஆந்திரா மாநிலத்திலிருந்து வந்த செய்தி நாடு முழுக்க பரவியே என்னப்பா இதுன்னு கேட்டுங்கிறாங்க. இந்த மாளிகையை பார்த்து விட்டு ஐநூறு கோடி ரூபாயில் உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த மாளிகை இது யாருதுங்க? இது என்னங்க யாருது? ஜெகன் அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் அரசாங்க தேவைக்காக கட்டியிருப்பாங்க. ஐநூறு கோடி ரூபாயில் மாளிகை கட்டுறாங்கன்னு சொல்லும்போது சொந்தமாக கட்டுவாங்க, அரசாங்க தேவைக்காக கட்டியிருப்பாங்க. ஏன்னா இதற்கு முன்பாக இப்போ இருக்கிற அந்த ஐநூறு கோடி ரூபாய் மாளிகை இருக்கு இல்லைங்களா, அந்த ஐநூறு கோடி ரூபாய் மாளிகை வருவதற்கு முன்பாக அந்த இடத்துல அந்த ருஷிகொண்டா அப்படின்ற அந்த மலைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல அரசாங்கத்துக்கு சொந்தமான சில பல ரிசார்ட்டுகள் இருந்திருக்கு. அந்த ரிசார்ட்டெல்லாம் பாருங்க இடிச்சிட்டு தான் ஐநூறு கோடி ரூபாயில் இந்த மாளிகை கட்டப்பட்டிருக்கு. சொல்ல முடியாத, எண்ணிலடங்காத, எண்ண முடியாத அறைகள். அந்த மாளிகை முழுவதும் பாருங்க சுத்தி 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 எங்கெங்கேயோ அறைகள் கட்டி வச்சிருக்காங்களாம். வசந்த மாளிகை படத்துல கட்டிய வசந்த மாளிகை நம்ம பார்த்துருப்போம் படத்துல. ஆனா பாருங்க வசந்த மாளிகை காட்டிலும் பல மடங்கு மிஞ்சக்கூடிய வகையிலான மர்ம மாளிகை அப்படின்னு ஒரு தலைப்புல போயினுக்குது. ஏன்னா அரசாங்க தேவைக்காக கட்டினுக்கிறாங்க. பிரதமர்லாம் வந்தாங்கன்னா எங்க தங்க வைப்பாங்க? ஸோ அது ஒரு விருந்தினர் மாளிகை போல அரசு தேவைக்காக அரசாங்கம் கட்டி கொண்டிருக்கிற மாளிகைன்னு சொல்லி நீங்கள் சப்பக்கட்டு கட்ட முடியாதுன்னு சொல்லி இப்போதைக்கு இருக்கிற ஆளும் கட்சி குற்றம் சாட்டுறாங்க. அரசாங்க தேவைக்காக கட்டப்படுகின்ற அந்த மாளிகை எதுக்காக மறைச்சி மறைச்சி கட்டியிருந்தீங்க? மக்களுக்கு கூட தெரியாமல் எதுக்காக மூடி மறைச்சி வச்சிருந்தீங்க?
அப்படி என்ன அரசாங்க தேவைக்காக நீங்கள் கட்டணுங்க, அப்படி மறைச்சி மறைச்சி யாருக்குமே தெரியாமன்ட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கேள்வி கேட்டுனே இருக்கும்போது தான் பாருங்க, அந்த மாளிகையை திறந்து எல்லாரும் போய் பாருங்கன்ட்டு பார்க்க சொல்லி வீடியோ எடுத்து வைரலாக்குனாங்க. அந்த மாளிகையோட தரையில் பதிக்கப்பட்டிருக்கும் இந்த மார்பிள்ஸ் இருக்கு இல்லைங்களா, இத்தாலி மார்பிள்ஸ், ஒரு அடியே பாருங்க, அந்த ஒரு அடி இத்தாலி மார்பிள் டைல்ஸ் வாங்கக்கூடிய விலையில ஒரு சராசரி ஃபேமிலி ஒரு two B H K double bedroom apartment வாங்கலாமா? அப்பேற்பட்ட காஸ்ட்லி இத்தாலி மார்பிள் டைல்ஸை அந்த மாளிகை முழுக்க தரையில் பதிச்சிருக்காங்கன்னா அப்போ அதோட வேல்யூ எவ்வளோங்க இருக்கும்? டைல்ஸ் பதிச்சதுக்கு இப்படின்னா அதை பாருங்கன்னு சொல்லி அந்த ரூமை திறக்கிறாங்க. எதுங்க? குளிக்கிற ரூமை. குளியல் அறைக்குள் வைக்கப்பட்டிருக்கும் அந்த பாத்து டப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பாத்து டப்போட விலையே முப்பத்தாறு லட்சமா. ஏன் சாதாரணமாக ஷவரை திறந்து குளிக்கக்கூடாதா? இல்லை ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து பக்கெட்டுக்குள்ள மக்கை போட்டு அந்த மக்கை எடுத்து குளிக்கக்கூடாதா? அது என்ன பாத்து டப்பில் அதுவும் முப்பத்தாறு லட்சம் ரூபாய் கொடுத்து அவ்வளோ காஸ்ட்லியான பாத்து டப்புக்குள்ளே குளிச்சாதான் குளிக்க முடியுமா? எதுக்காக அவ்வளோ காஸ்ட்லி பாத்து டப்பை வாங்கி வச்சிருக்காங்கன்னு தெரியல. யார் அந்த பாத்து டப்பில் குளிக்க போகிறாங்கன்னு தெரியல. அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க மக்களுக்கு நல்லது செய்வதை போல மக்களின் நாயகனாக ஹீரோ மாதிரி வலம் வந்து கொண்டிருந்து ஊரை ஏமாத்தி இந்த ஜெகன் அவர்கள் பாருங்க, மக்களுக்கே தெரியாம ஐநூறு கோடி ரூபாய் செலவுல மர்ம மாளிகை கட்டி வச்சிருந்திருக்காரு. ஆனா பாருங்க, சந்திரபாபு நாயுடு அவர்கள் மீது பழி வச்சு அவரது கனவு ப்ராஜெக்டான அமராவதி ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ரூபாயில் ஹைதராபாத்தை ஹைடெக் சிட்டியாக மாற்றுறதுக்காக முப்பதாயிரம் கோடி ரூபாயில் செலவு செய்து உருவாக்கப்பட்ட அந்த அமராவதி ப்ராஜெக்டை ஏதோ ரியல் எஸ்டேட் பண்ணி மக்களோட நிலத்தெல்லாம் கையகப்படுத்துறாரு, அவரை நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சந்திரபாபு நாயுடு அவர்களை குற்றம் சொல்லி அவர் ஆரம்பிக்கப்பட்ட அந்த அமராவதி ப்ராஜெக்டை பாதியிலே நிறுத்தினாரு. மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு மக்களுக்கு சொந்தமான இடத்தெல்லாம் ஒரு வாயில போட்டுக்கிறதுக்கு பார்க்கறாருன்னு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மீது பழி வைத்து தன்னைத்தானே ஹீரோ மாதிரி பில்டப் பண்ணி இந்த இவர் தான் பாருங்க ஐநூறு கோடி ரூபாயில மர்ம மாளிகை கட்டி வச்சுருக்காரு. ஏங்க, அவர் அமராவதி ப்ராஜெக்டை என்னென்னமோ சொல்லி நிறுத்தினாரு அப்படின்றதுக்காக பழிக்கு பழி வாங்கிறதுக்காக நீங்கள் அவர் தான் மர்ம மாளிகை கட்டுறாருன்னு சொல்றீங்களா? எதை வச்சு சொல்றீங்க? ஏன் அது அரசாங்க தேவையாக கட்டியிருக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அந்த கேள்வி கேட்டுக்கும் போதே பாருங்க இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. ஏங்க, அரசாங்க தேவைக்காக கட்டப்படுகின்ற அந்த மாளிகை எதுக்காக ஜெகன் அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்து வந்து சுற்றி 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 பார்த்துட்டு போகிறாங்க? என்னங்க இது? எல்லாருமே ஒரு பதவியில் இருக்கிறாங்க, அந்த கட்சிக்காக எல்லாருமே பாடுபட்டிருக்காங்க. ஸோ பொறுப்பாக இருந்து எப்படி எப்படி கட்டுறாங்கன்னு வந்து பார்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். சரி, அரசாங்க தேவைக்காக கட்டப்படுகின்ற அந்த மாளிகை யாருக்குமே தெரியாமல் மக்களுக்கு கூட சொல்லாமல் எதுக்காக மறைச்சி மறைச்சி கட்டியிருந்தீங்க? இதுக்கு ஒரு பதிலை சொல்லுங்கன்னு கேள்வி கேட்டுனே இருக்கும்போது பாருங்க, கேட்ட கேள்விக்கு பதில் வந்து விழத்துக்குள்ளவே இன்னொருத்தவங்க வந்து விழறாங்க. யாருங்க? ரோஜா அவர்கள். ஜெகன் அவர்களின் தலைமையிலான அமைந்த அந்த அரசில் பாருங்க, ரோஜா அவர்கள் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்தாங்க. அவங்க இருந்த அந்த சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்த சமயத்தில் பாருங்க, நூறு கோடி ரூபாய் ஊழல். நகரி தொகுதி எம்எல்ஏ மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்த ரோஜா அவர்கள் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு ப்ராஜெக்ட் ஆடுராம் என்கின்ற ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்ட்ல மட்டுமே நூறு கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு ஆதாரம் செய்தியெல்லாம் எடுத்து போட்டு நிற்கிறாங்க. இப்படி ஆதாரம் அடுத்தடுத்து அடுக்கடுக்காக வர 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 பாருங்க, ரோஜா அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கான். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஜெகன் அவர்கள் பாருங்க வெளியே வரவே இல்லைங்களாம். ஏன் வரலங்க தெரியலங்களே. இந்த மர்ம மாளிகை அவர் தான் கட்டினுக்காரு. தனது சொந்த தேவைக்காக ஆடம்பரமாக வாழணுன்றதுக்காக அவர் தான் பாருங்க ஊழல் பண்ணி இதை போல அநியாய அக்கிரமம் பண்ணினுக்காருன்ற செய்தி நாடு முழுக்க வந்து கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் கூட வெளியே வந்து, ஏன்பா இது எங்களோடது இல்லைங்க, இது அரசு தேவைக்காக கட்டினதுங்க, பழிக்கு பழி வாங்குறதுக்காக சந்திரபாபு நாயுடு அவர்கள் என் மீது இல்லாத பொல்லாத பழியெல்லாம் தூக்கி போடுறாருன்னு சொல்லி வந்து சொல்லலாம் இல்லைங்களா? இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் பாருங்க, கட்டப்பட்டு கொண்டிருக்கும் கட்டி முடிக்கப்பட்ட அந்த மர்ம மாளிகை யாருதுன்ட்டு இப்போவும் பாருங்க மர்மமாக தான் இருக்குது. ஸோ வருகின்ற நாட்களில் அந்த மர்ம மாளிகை யாருக்கு சொந்தமானது அப்படின்ற ஒரு மர்மம் விலகி உண்மை வெளியே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு ஒரு ஓரமாக வருகின்ற நாட்களில் வந்துட்டு போட்டோம். ஆனால் பாருங்க, புதுசாக யாராவது ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லும்போது மக்கள் அவங்கள நம்புறாங்க. ஏன்? உதாரணத்துக்கு ஜெகன் அவர்கள் புதிதாக கட்சி ஆரம்பிக்கப்பட்ட எட்டே வருஷத்தில் பாருங்க அவர் முதல்வர் பதவிக்கு வந்தார். அதுக்கு காரணம் மக்கள் அவர் மீது கொண்டிருந்த நம்பிக்கை. அஞ்சே வருஷத்துல, வெறும் அஞ்சே வருஷத்துல மக்கள் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கை தூள் தூளாகி இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக பாருங்க மர்மமான விஷயம்லாம் கூட பகிரங்கமாக வர ஆரம்பிச்சிச்சு. வந்த வரைக்கும் இது அடுத்தடுத்து வருகின்ற நாட்களில் என்னென்ன வெளியே வருமோ பொறுத்து வந்து பார்க்கணும். ஸோ ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ளே வந்த எல்லா மர்மமான விஷயம் குறித்த மர்மமான மாளிகை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.